இந்த காரோட கலரை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். இவங்க இவங்களோட இந்த காரோட வெளிப்புறத்தில் சாணத்தை பூசியிருக்காங்க. ஏர் கண்டிஷனர் பயன்படுத்தாமல் கார் குளிர்ச்சியாக இருப்பதற்கு இப்படி காரோட வெளிப்புறம் முழுவதுமா பசுஞ்சாணத்தால் கவர் பண்ணியிருக்காங்க. கிராமப்புற வீடுகளில் இயற்கை குளிரூட்டியாக பயன்படக்கூடிய பசுச்சாணம் காருக்கும் குளிர்ச்சி தரும் என நினைத்து இதை செய்ததா கூறியிருக்காங்க. இவங்க குஜராத்தை சேர்ந்தவங்க. சேஜல் ஷா அப்படிங்கிற இவங்க டொயோட்டா ஆஸ்டிஸ் கார்ல இந்த நடைமுறையை பயன்படுத்தியிருக்காங்க. பசுஞ்சாணத்தால பூசப்பட்ட கார் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமா நல்லா தான் இருக்கு. இந்த பசுஞ்சாண பூச்சி தன்னுடைய காரை குளிர்ச்சியா வைத்திருப்பதாகவும் குளிர்காலத்துல வெப்பமா உணர வைப்பதாகவும் இவங்க சொல்றாங்க. புவி வெப்பமடைதல் ஒரு பெரிய கவலையாக இருக்கக்கூடிய நேரத்துல சுற்றுச்சூழலை காப்பாற்றுவதற்கான தன்னுடைய முயற்சியாகவும் இது இருப்பதா இவங்க சொல்றாங்க. இது என்னுடைய காரை குளிர்ச்சியா வைப்பது மட்டுமல்லாம மாசுபாட்டை தடுக்கவும் உதவுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கட்டுரை ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்னால இணையதளத்துல வெளிவந்தது. இப்போ இந்த வீடியோ மிகப்பெரிய அளவுல சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருது. இவங்க கார்ல பண்ணிருக்கக்கூடிய இந்த நடைமுறையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.